கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான வேத பகுதி ஒரு அருமையான வேத பகுதி. தேவன் உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருக்கிறார். உன் துக்கம் முடிவுக்கு வந்தது. எப்படி உங்க துக்கம் முடிவுக்கு வந்தது பாருங்க. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதில்லை. ஏசாயா அறுபது இருபது. உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். துக்க நாட்கள், துக்கம் எங்க இருக்குது? வெளிச்சம் என்ன இல்லை. உங்க வீட்டுல இருள், அந்த இருள்ல தேவன் வெளிச்சமாய் வருகிறார். அவர் உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். நித்திய வெளிச்சம்னா இருளே இல்லாத வெளிச்சம். அந்த காலத்துக்குள்ள இருள் இருந்தது, வெளிச்சம் அந்த இருளை தேடி போனது. அதே போல வெளிச்சம் பாருங்க, எங்க இருள் இருக்கும்? அந்த காலத்துல அக்கினிக்குள்ள. வெளிச்சம் எங்க இருக்கும்? பரலோகத்துல இருக்கு. அங்கே யார் இருக்கிறார்? இயேசு இருக்கிறார். அப்போ உங்க வீடு வெளிச்சமாய் வரும்போது பரலோகமாய் இருக்கணுமே, பரலோகமாய் இருக்கும். பாருங்க, ஒன்று சாமுவேல்ல ஏலி கிட்ட அந்த அன்னாள் வந்து கதறுவா. அவர் சொல்லுவார், சமாதானத்தோடு போ, இஸ்ரவேல் தேவனிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின்படி உனக்கு கட்டளையிட்டார். நான் அப்படி சொல்றேன், சமாதானமா இந்த மெசேஜ் முடிஞ்ச உடனே சமாதானமா இருங்க. நீங்க என்ன வேண்டுதல் வைத்தீங்களோ கர்த்தர் உங்களுக்கு அருள் செய்திருப்பார். அடுத்த வசனம், அவள் துக்கமாய் இருக்க, துக்கமுகமாய் இருக்கவில்லை. அவ்வளவுதான். போனா சாப்பிட்டா ஹாப்பியா இருந்தா. ஏன்? கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். நான் சொல்ல துக்கமா இருக்காதுங்க. நெகேமியாட்ட அந்த ராஜா கேட்பான், நீ ஏன் துக்கமா இருக்கார்? மனதின் துக்கம், வியாதி இல்லை. சில சமயங்களை பார்த்தா ஒரு மனிதனுடைய ஒரு வார்த்தையை கேட்டு துக்கப்பட்டுருவீங்க. சில அலுவலகத்துல சில உயர் அதிகாரிகளோட வார்த்தை துக்கப்படுத்தும். சில வியாதி துக்கத்துல கொண்டு வரும். எந்த துக்கமா இருந்தாலும் இன்று உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏன்னா தேவன் வெளிச்சமாயிருக்கிறார். இந்த வெளிச்சம் வரும்போது கடன் ஒரு இருள், வெளிச்சம் வந்தா கடன் நீங்கும். வியாதி ஒரு இருள், அந்த வெளிச்சம் வந்தா வியாதி நீங்கும். பிரச்சனை ஒரு இருள், அதனால சமாதானம் போயிட்டு. தேவன் வெளிச்சமாய் வந்தால் பிரச்சனை நீங்கிட்டோம். அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல தகப்பனே, நல்ல வார்த்தைப்பா, எங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றி, எங்க இருளை வெளிச்சமாய் மாற்றி, என் குடும்பத்துல தேவ மகிமை சந்தோஷம் நிறைந்திருக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.